மங்களகரமான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. வாழ்க்கை என்பது மிகவும் ஒரு அழகிய பயணம். அதை அழகான பயணமாக நினைத்தால் அழகாக தெரியும், அவதியான பயணமாக நினைத்தால் அவதியாக தெரியும். எதை நாம் எப்படி பார்க்கின்றோம் என்பதில்தான் உன்னுடைய வாழ்க்கைக்கான புறப்பாடு இருக்கின்றது. தோல்வியும் தேற்றம்தான், அதை தெரிந்து கொள்ள வேண்டும். தோல்வி நம்மை தாழ்த்த வருவது கிடையாது. உழைத்தால் நாம் அடைய வேண்டியதை நிச்சயம் அடைவோம். அந்த உணர்வு உங்களுக்குள் புறப்பட வேண்டும். தனியாக இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு இருந்தால் போதும். எந்த பிரச்சனையை நீ சந்தித்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மறந்து விடாதே, அது நிரந்தரம் கிடையாது. நிரந்தரமில்லாத பிரச்சனைக்கு நீ ஏன் இவ்வளவு கவலைப்பட வேண்டும்? நீ நம்பிக்கையோடு முன்னேறிதான் முன்னேறினால்தான் நல்வழி பிறக்கும். நம்பிக்கை இழந்து எந்த ஒரு அடியை நீ எடுத்து வைத்தாலும் அது தடுமாற்றத்தில் தான் முடியும். இன்று நீ செய்கின்ற சிறு சிறு முயற்சிகள் தான் உன் வாழ்வில் பெரிய வெற்றிகளாக மாறும். உன்னுடைய பயணம் எவ்வளவு தூரம் என்பதில் விஷயம் இல்லை, அந்த பயணம் எந்த விதத்தில் அமைகின்றது என்பதில்தான் இருக்கின்றது. முன்னேற வேண்டும் என்று நீ துடித்தால் தோல்வி என்ற படிகளை எல்லாம் கடந்து மேலே வந்தால்தான் அந்த முன்னேற்றத்தை காண முடியும். முதல் படிதான் கடினமாக இருக்கும். மேலே செல்ல செல்ல உன் இலக்கை நீ அடைய போவதன் வெறி உனக்கு வந்துவிடும். திறமையை நீ மதிக்க வேண்டும். உன்னுடைய திறமையையும் உன்னையையும் நீ மதித்தால்தான் பிறர் உன்னுடைய திறமையையும் உன்னையையும் மதிப்பார்கள். உனக்குள் இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை வெளிப்பட்டு கொண்டே இருந்தால் உன் மீது பிறருக்கு எப்படி நம்பிக்கை வரும்? ஒரு செயலை நம்பி உன்னிடம் கொடுக்க வேண்டும் என்றால் அந்த அளவிற்கு நீ அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். உன்னுடைய சிந்தனையும் செயல்களும் தான் அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடியது. அதில் உனக்கே இவ்வளவு தடுமாற்றம் இருந்தால் அவர்களுக்கு எப்படி இருக்கும்? இன்றைய தினத்தில் நான் அனுப்பி வைத்த மஞ்சளை நீ தொட்டு விட்டாய். இனி மங்களகரமாக உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். நான் அதற்கு உறுதுணையாக இருப்பேன். இந்த முருகனை நம்பிய அளவிற்கு கூட நீ உன்னை நம்பவில்லை. எந்த அளவிற்கு என் மீது நீ நம்பிக்கை வைக்கின்றாயோ அதை விட பல மடங்கு உன் மீதும் நீ நம்பிக்கை வைத்தால்தான் என்னுடைய அருள் உன்னுடைய வாழ்க்கையில் செயல்படும். குறிக்கோளினுடைய தீவிரத்தை முழுமையாக நீ உணர்ந்து கொள். எதை நோக்கி உன்னுடைய மனம் இருக்கின்றதோ அதை அடைவதற்கு உன்னை ஆயத்தப்படுத்து. புது புது வாய்ப்புகளை எதிர்பார்த்து கொண்டிருக்காமல் அத்தனை வாய்ப்புகளையும் நீயே உருவாக்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கை நலமாகும். பிறர் உன்னை நம்பவில்லை என்பதை காட்டிலும் நீ உன்னை நம்பவில்லை என்பதுதான் எனக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்கின்றது.
உன்னுடைய கனவுகளை நீ பின்தொடர்ந்து அந்த கனவுகளை நிஜமாக்குவதற்கு சில முயற்சிகளை செய்ய வேண்டும் அல்லவா? அது உன்னுடைய உரிமையும் கூட, அது உனக்கு சொந்தமானதும் கூட. உனக்குள்ளேயே நீ பல கேள்விகளை அவ்வப்பொழுது கேட்டுக்கொள். உன்னுடைய குறை என்ன, பலவீனம் என்பதை தெரிந்து வைத்துக்கொண்டு அவற்றையெல்லாம் மாற்ற உன்னாலான முயற்சிகளை அனுதினமும் செய். உழைக்கின்ற விஷயங்களை நேசிக்க வேண்டும். அதை பார்த்து பயப்படவோ அவசியமற்றது என்று நினைக்கவோ திகைக்கவோ கூடாது. உழைப்பை நேசிக்க வேண்டும். சரியான வழியை தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். விரைந்து செல்ல முடியும் என்பதற்காக குறுக்கு பாதையில் சென்றால் அவதிதான். குறுக்கு வழியையெல்லாம் தேடி நேரத்தை வீணடிக்காமல் நேர்பாதையிலேயே சென்று உனக்கான வெற்றியை விரைந்து பெற்றுக்கொள். உழைப்பினுடைய பலன் ஒரு பொழுதும் தாமதமாகாது. உழைத்த உடனேயே வெற்றி நிச்சயம் கிடைக்கும். உழைப்பு இன்றி வெற்றி இல்லை. முயற்சி செய்தால்தான் சாதிக்க முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் பொழுது அத்தனையையும் வென்று காட்ட முடியும். உன் வாழ்க்கையில் தற்சமயம் நடந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்களை எல்லாம் எப்படி தீர்ப்பது என்று தெரியாமல் தவிக்கின்றாய். அந்த தவிப்புகளையும் மீறி அதை தீர்த்து மனமகிழ்ச்சி இன்றைய தினத்திலேயே கொள்வாய். ஒரு விஷயத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் உனக்கு அந்த விஷயத்தில் உறுதியான நம்பிக்கையை நான் கொடுக்குமாறு அற்புதத்தை இன்றைய தினத்திலேயே நடத்தி காண்பிப்பேன். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் உன்னுடைய எதிர்காலமாக மாறும். அந்த எண்ணத்தில் தூய்மையை வைத்தால் உன்னுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நல்லதை மட்டுமே சிந்தித்தால் நல்ல விளைவுகளை பெறலாம். தீமைகளை சிந்தித்து கொண்டிருந்தால் தீய விளைவுகளை தான் பெற முடியும். எண்ணத்தின் தூய்மையும் உள்ளத்தின் தூய்மையும் இல்லத்தின் தூய்மையும் உன்னுடைய வாழ்க்கையை அழகாக்கும். எதை நீ எப்படி பார்க்கிறாயோ அது அப்படியாகவே மாறிவிடுகின்றது. தோல்விகளை தோல்வியாக பார்க்காமல் அதில் நீ பாடம் கற்றுக்கொண்டாய் என்பதை உணர்ந்தால் தோல்வி பெரிய வலியை தராது. யாரெல்லாம் குறிக்கோள் வைத்து செயல்படுகின்றார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றியும் பெறுகின்றார்கள். எழுந்தோம், வேலைகளை செய்தோம், உறங்கினோம் என்று இல்லாமல் கவலைப்பட்டோம், இன்று வருத்தப்பட்டோம், அவ்வளவுதான் நம் வாழ்க்கை என்று சோர்ந்து விடாமல் எழும் பொழுதே தன்னம்பிக்கையோடும் பூரிப்போடும் சுறுசுறுப்போடும் இன்றைய தினத்தில் எதையாவது செய்தே ஆக வேண்டும் நம் வாழ்வின் நன்மைக்காக என்ற ஒரு உந்துதலோடும் புறப்படும் பொழுது அது வெற்றிக்கான பயணமாக மாறும்.
எடுக்கக்கூடிய முடிவுகளை இந்த முருகனுடைய பாதத்தில் வைத்து தைரியமாக எடு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது சவால்களை நீ எதிர்கொண்டிருக்கின்றாய். மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு முன்னேற வழியை காண வேண்டும். பெறக்கூடிய தோல்விகளெல்லாம் உண்மையான தோல்விகளே இல்லை, அது வெற்றிக்கான வழிகாட்டிதான். தோற்றுக்கொண்டே இருந்தால் அனுபவங்களை பெற்றுக்கொண்டே இருக்கின்றாய் என்று தெரிந்து கொண்டு அந்த சவால்களை சந்திக்க ஒரு பொழுதும் பயப்படாமல் முன்னேறி சென்றால் வெற்றி உன் வாசற் கதவை தட்டும். வருகின்ற தடையையெல்லாம் புது புது வாய்ப்புகளாக உருவாக்கி கொள்பவன் வெற்றி பயணத்தை மேற்கொள்கின்றான். தடைகளை எல்லாம் பார்த்து கதிகலங்கி நிற்பவன் அந்த இடத்திலேயே முடங்கி விடுகின்றான். உன் வாழ்க்கையில் நீ எதுவாக மாறப்போகின்றாய் என்பதை நீ தீர்மானம் செய். அதுதான் உன் வாழ்விற்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். கடந்த காலத்தை திரும்பி பார்ப்பது தேவையில்லாதது, எதிர்காலத்தை கவனத்தில் வைப்பது தேவையானது. வாழ்க்கையில் பணம் மட்டும்தான் முக்கியம் என்று நிறைய பேர் நினைத்து கொண்டு வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். மகிழ்ச்சியும் மிகவும் முக்கியம். அந்த மனநிலையில் மகிழ்ச்சியை கொண்டு வருவதுதான் மிகவும் முக்கியமான விஷயம். பலர் அதை செய்வது இல்லை. என் அன்பு குழந்தையாகிய நீ உன் மனநிலையை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு உன்னால் முடிந்த அளவிற்கு உதவிகளை செய். எல்லோருக்கும் உதவி செய்ய முடியாவிட்டாலும் யாருக்கும் கெடுதல் நினைக்காமல் இருந்தாலே அதுவே மிகப்பெரிய உதவிதான். ஒரு பொழுதும் என் குழந்தையாகிய நீ ஒருவருக்கும் கெடுதலை நினைத்தது இல்லை. அந்த நல்ல குணத்திற்காக என்னுடைய அருள் என்றென்றும் உனக்கு துணை வரும். நல்லது நடக்கும்.